மீன ராசிக்கார அன்பர்களே, இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எப்பவுமேங்க தன்னுடைய மனசுல பட்ட விஷயங்களை அப்படியே ஓப்பனா வெளியே பேசுவாங்க. அதாவது எப்படின்னா, இவங்களுடைய மனசுல ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா அதை மறைச்சு மறைச்சு வச்சுக்கிறது, இல்ல அவங்க போனதுக்கு அப்புறமா பேசுறது அப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க. தன்னுடைய மனசுல என்ன படுதோ, தன்னுடைய மனசுல என்ன தோணுதோ அதை அப்பமே அப்பமே எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவாங்க. ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு பட்டுச்சுன்னா அந்த மீனராசிக்காரர்கள் எல்லோரும் முன்னாடி தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன் இது ரொம்ப சரியா இருக்குப்பா அப்படின்னு பட்டுச்சுன்னா ரொம்ப சரியான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. முக்கியமா தானே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, இந்த மீனராசிக்காரர்கள் தானே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றத போது ஈகோ பார்க்காம அவங்க கிட்டத்தட்ட போய் நான் சாரி கேட்கணுமா, நான் பண்ண தப்ப நான் ஏத்துக்கணுமா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம எல்லோரும் முன்னாடியுமே தன்னுடைய தப்பை உணர்ந்து தான் தப்பு பண்ணிட்டப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். நிறைய நபர்களா இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, தான் ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அந்த தப்பை தான் தப்பு பண்ணல அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக பல விஷயங்கள் பண்ணுவாங்க. அதற்கு மேலும் மேலும் தப்பு பண்ற மாதிரி நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்களே தவிர தன்னுடைய தப்பை உணர்ந்துக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த மீன் ராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ண தப்பு தான், என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு அந்த ஒரு பெருந்தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அது இந்த மீன ராசிக்காரர்கள் தான். என்னதான் இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில இவர்கள் பெருந்தன்மையோடு தான் பண்ண தப்பையே தப்புன்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்டாலும் அங்க இருக்கக்கூடிய அந்த மன்னிப்பு ஏற்றுக்கூடிய நபர்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் என்ன வேணா பண்ணுவேன், மன்னிப்பு கேட்டா உன்னை மன்னிச்சிருமா அப்படின்ற மாதிரி விதண்டாவாதமா யோசிக்கக்கூடிய நபர்கள் தான் இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லலாம், ஆமாங்க அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க, மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இந்த மீனராசிக்காரர்கள் எப்பவுமே சொல்லணும்னா ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சு பண்ணவே மாட்டாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்ற போது அப்போதைக்கு அவங்களுக்கு அது தப்புனே தெரியாது, அது சரியான விஷயமா தான் இருந்திருக்கும். அது மட்டும் இல்ல, இவங்க பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் பண்றது கிடையாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு விஷயம் நடக்குது, அந்த இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கும்போது இவங்க எப்படி சொல்றேன்னா, இவங்களுடைய நண்பர்கள் தான் தப்பு பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. அந்த இடத்துல நீ தான் தப்பு பண்ண, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனா இவங்களுடைய மனசுல என்னடா நீ இவ்வளவு வருஷம் எனக்கு நண்பனா இருந்திருக்க, எனக்கு நீ சப்போர்ட் பண்ணாம அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றேடா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மனசுக்குள்ள வேதனைகள் இருக்கும். ஆனா இவங்க உண்மையை மட்டுமே தான் பேசுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் எப்படிங்க போய் பேச முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையில உங்ககிட்ட சண்டைக்கு வந்திருப்பாங்க. ஆனா அதை கூட இங்க நிறைய நபர்கள் புரிஞ்சுக்காம இவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அவங்கள ஒதுக்கி வச்சு பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. இது இவருடைய மனசு காயப்படுத்தும். மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அதை யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையில தனிமையை மட்டுமே உணரக்கூடிய நபராகவும் இருப்பாங்க இந்த மீன் ராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குதுங்க. இவருடைய மற்றொரு குணம் கூட சொல்லலாம். அதாவது தாங்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே எங்கேயாவது போறாங்க, அப்போ அந்த இடத்துல ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்க கிட்ட கொஞ்சம் எனக்கு பணம் கிடைக்குமா, எனக்கு தேவைப்படுதுங்களே அப்படின்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தங்கிட்ட பணத்தை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் கிடையாது இந்த மீனராசிக்காரர்கள். தங்கிட்ட எவ்வளவு இருக்கோ அதை அப்படியே கொடுத்து உதவக்கூடிய நபர்கள்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்லாம். ஆனா மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் ஒருத்தங்க கஷ்டம்னு இருக்கும்போது, ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க அப்படி இருக்கும்போது யாருமே இவங்களுக்கு உதவி செய்ய வரல, முன் வரலன்றதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா இவங்களுடைய குணம் என்பது மற்றவர்களுக்கு கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக தாங்க இருந்திருக்கு. இவங்களுடைய குணத்தை வச்சு இவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இவங்களுக்காக எதுவுமே யாருமே இன்ன நாள் வரைக்கும் பண்ணதும் கிடையாது, பண்ண வரப்போறதும் கிடையாதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்ய நினைச்சாலும் சரி, இல்ல செய்ய போனாலும் சரிங்க, அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை உதவி செய்ய விடாம தடுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர செய்ய விட மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்து இந்த மீனராசிக்காரர்கள் சிக்கிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்ல முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்கள் வேலைக்கு போனாலும் சரி, இல்ல வெளியிடங்களுக்கு எங்க போனாலும் சரிங்க, யாராவது இவர்களை துன்புறுத்துவதில் குறியா இருந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க சந்தோஷமா இருந்துடக்கூடாதுன்றத ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ரொம்ப நம்பிக்கையோட இருப்பாங்க. ஏன்னா இவங்க சந்தோஷமா இருந்துட்டா எப்படி ஆஹ் இவங்க சந்தோஷத்தை படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே தொழில் போட்டினாலையும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலையும் இவர்களை பெருமளவில் நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த மீனராசிக்காரர்கள் கண்மூடித்தனமாக அவங்கள நம்புனாங்க. அதாவது எப்படின்னா, ஒருத்தங்க ஒரு விஷயத்த பண்ண போறாங்க அப்படின்னா அப்ப இருக்கக்கூடிய சில நபர்கள் நம்புவாங்க. ஆனா இந்த மீனராசிக்காரர்கள் சில நபர்களை நம்புவதோடு கண்மூடித்தனமான நம்பிக்கை அவர்கள் மேல வைப்பாங்க. அவங்க தப்பே பண்ணாலும் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை, அவங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி அவங்களுக்காக உறுதுணையாக இருக்கும்ன்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம். இப்படியும் இருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இப்படி இருந்தாலும் சரி, அப்படி இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, இவர்கள் தான் இவர்கள் தான் அப்படின்ற மாதிரி கடைசியில இவர்கள் மேல பழிய போட்டு எல்லோருமே அப்படியே போயிடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் சரியா நடந்ததும் கிடையாது, நல்லதாக நடந்ததும் கிடையாது. எதை செஞ்சாலும் சரி யாருக்கிட்டையாச்சும் பர்மிஷன் கேட்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. எதை செஞ்சாலும் சரி யாராவது ஒருத்தங்க குறை சொல்ற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. எது செஞ்சாலும் சரி மற்றவங்க திருப்திப்படுத்த முடியலன்ற மனசுக்குள்ள வேதனைக்குள்ள கவலைப்படுவாங்க அப்படின்னு இந்த மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவாங்க தவிர கவலைக்கு என்ன செய்யணும் அப்படின்றது தெரியாம கஷ்டமும் படுவாங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்னு பெருசா யாருமே அன்பு காமிச்சது கிடையாது. இவர்களுக்குன்னு உறுதுணையாக இருந்து இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சது கிடையாது. இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் மேல வச்ச நம்பிக்கையை இவர்கள் கொஞ்சம் கூட இவர்கள் மேல வைக்கலன்றதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா மத்தவங்களை நம்புறாங்க அப்படின்னாலே அவங்க நமக்காக இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஆனா கடைசியில எல்லாமே துரோகிகளா மாறிட்டு இன்னைக்கு வரைக்கும் இவர்களை கஷ்டப்படுத்துறாங்களே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில எதையும் இவர்களுக்கானதாக கொடுக்கலன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில தினம் தினம் கஷ்டப்படுறாங்கல்ல, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீன்ராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. எதிர்பார்க்காத அளவுக்குங்க, இது நாள் வரைக்குமே கனவுல மட்டுமே பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு கூட வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிஜமாக போகுது. சரி, இந்த மீனராசனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதிவுல இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளி தெளிவாக புரியும். சரி, மீனராசிக்கார அன்பர்களே, இந்த மீனராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குதுங்க.
தன்னுடைய குடும்பத்தார்களை கஷ்டப்படுத்தாமையும் சந்தோஷமா வச்சுக்கணும். அதற்கு தேவையான அளவுக்கு செல்வத்தை சம்பாதிக்கணும். முக்கியமா இது நாள் வரைக்கும் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஒரு நாளாவது நிம்மதியா தூங்கணும் அப்படின்ற எண்ணம், நிம்மதியா சாப்பிடணும் அப்படின்ற எண்ணம். எனக்குமே ரோட்ல போகும்போதும் சரி, இல்ல பஸ்ல போகும்போதும் சரி, இல்ல எங்க இருக்கும்போதும் சரி, பயந்து பயந்து நான் இருக்கக்கூடாது, தைரியமா நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஆனா இன்னைக்கு வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட இந்த ஒரு விஷயம் நடந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இவர்கள் எங்க போனாலும் சரி மனசுக்குள்ள பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாச்சும் கடன்காரன் பார்த்துருவானோ கேட்டுருவானோ அப்படின்ற மாதிரி எண்ணம். வீட்டுக்கு போனாலும் நிம்மதியா தூங்க முடியுமானா அந்த நேரத்துல யாராச்சும் கடன்காரன் வந்துட்டானா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம். இன்னை நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காருடைய வாழ்க்கையில இப்படிதாங்க தினம் தினம்னு பயந்து பயந்து தனிமையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும். இவர்கள் முன்னாடி செஞ்ச சில விஷயங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய விதமாக உதவிகள் என்பது பெரும் அளவில் இவர்களுடைய வாழ்க்கையில தேடி வரும். நம்பிக்கை துரோகிகள் எல்லோருமே இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து தள்ளி போவாங்க. அது யார் யாருன்னு கண்டுபிடிச்சு யாரை கூட இருக்கணும் யாரு இருந்து தள்ளி இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தார்கள் தன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க, தன்னுடைய மனைவியும் என்ன புரிஞ்சுக்க மாட்றா, தன்னுடைய அப்பா அம்மாவும் என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க, தன்னுடைய காதலனும் என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க, காதலி என்ன புரிஞ்சுக்க மாட்றா அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் இந்த மீனராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். உங்களை இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொருத்தருமே சரியான முறையில புரிஞ்சுப்பாங்க. நீங்க என்ன செய்யறீங்க, என்ன மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை, என்ன உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உங்க மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் காமிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மீனராசிகளுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கூட மீனம், மீன், அதாவது மீன் தான், மீனம்னா மீன் தானே வருது. மீன் சத்து கருவாடாகி போச்சுங்க, இனி எங்கங்க மீனராசிக்கு சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்களா. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாமே தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க இவ்வளவு நாள் கனவு கண்ட ஒரு விஷயம் வாழ்க்கையாகவே மாறப்போகுது. நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்காம நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்க. முக்கியமா சொல்ல போனா உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கு கூட ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், உங்களுக்கு கிடைச்சிருக்காது. சம்பள உயர்வும் கிடைச்சிருக்காது. அதை அப்படியே நிறுத்தி நிறுத்தி வச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில ப்ரொமோஷன் கிடைச்சு முன்னேற ஆரம்பிப்பீங்க. அப்படி இல்லைன்னா அதை விட சிறந்த ஒரு வேலைக்கு நீங்க செல்லக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தொழில் போட்டிகள்ல நீங்க ரொம்ப பின்தங்கிக்கிட்டே இருந்தீங்க. முக்கியமா தொழில் தொடங்கி பல மாதங்கள் ஆயிடுச்சு சாமி, ஆனா பெருசா லாபத்தை பார்க்க முடியல. போட்ட காசு முதல்ல முதலீடு எடுக்கிறதுக்கே நாங்க இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்களை தொழில போட்டிகள் என்பது அதிகமாயிடுச்சு. எங்களை ஒழிச்சு கட்டணும்னே சில நபர்கள் எங்க எங் நாங்க போட்டிருக்க கடைக்கு முன்னாடியும் சில கடைகளை கொண்டு வந்து எங்களை வியாபாரத்தை தடுக்க பாக்குறாங்க சாமி, எனக்கு தீர்வே கிடைக்காதான்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சில முக்கியமான யோசனைகள் பெற்று அதனை நீங்க செயல்படுத்துவதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க எதிர்பார்த்த மாதிரி தொழில்ல ஒரு போட்டிகள் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த போட்டிகளை கடந்து நீங்க முன்னேறுவதற்கான வழிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும். உங்களுடைய குறுக்க இனி யார் வந்தாலும் சரிங்க, உங்களை தோக்கடிச்சிடலாம், உங்களையே விட்டுட்டு போயிடலாம், உங்களோட உயர்ந்துடலாம் நினைச்சாங்களும் அது முடியாது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, சில துரோகிகள் உங்களை பின்தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. அவங்கள நீங்க கண்டறிஞ்சிட்டாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில இதை விட பெரிய அளவுல வெற்றிகள் என்பது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க இன்னைக்கு வரைக்குமே படிப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க உங்களுடைய பிள்ளைகள் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கீங்க. அதாவது உங்களுக்குன்னு பெருசா திறமை இருக்காது, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் திறமை இல்லாம போயிடக்கூடாதுன்றதுக்காக எல்லா விஷயத்திலுமே அவனுக்கு கவனம் செலுத்த வைப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யாதுங்க. உங்களுக்குன்னு ஏதாவது தனித்திறமை இருக்கிறது போல அவங்களுக்கும் ஏதாவது தனித்திறமைன்றது இருக்கும். அதற்கான காலங்கள் வர வரைக்கும் நீங்க காத்திருக்கணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சில பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, தன்னுடைய பிள்ளைகள் அதுல பெருசா வரணும், இதுல பெருசா வரணும், இதுல பெருசாயிடணும் அப்படின்றதுக்காக அவர்கள் மேல பெருசா ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இதை செய், அதை செய், இதை செய், அதை செய்யணும் ஒவ்வொன்றுத்தையுமே செய்ய வைப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னாலே பிள்ளைகளுக்கு மனசு ரொம்ப இதாயிடும். நீங்க பல விஷயங்களை பண்ண வைக்கிறீங்களா, அவங்களால அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே சரியா செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. ஆனா அது முடியாத ஒரு விஷயம்ன்றது நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது மீனராசிக்காரர்கள் தன் பிள்ளைகள் மேல ப்ரெஷர் போடாம அவர்களுக்கு என்ன வருமோ அதை நீங்க முயற்சி செய்ய விட்டீங்கன்னா கட்டாயம் அதுல அவர்கள் ஒரு உயர்ந்த சிறந்த இடத்துக்கு வருவாங்க. ஆனா நீங்க மாறி மாறி அதை செய் இதை செய்யன்னு சொல்லும் போது அவங்களுடைய மனசு உடைஞ்சு எதை செய்யறதுனே தெரியாம குழம்பி போய் கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படலாம். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீன்ராசிக்காரர்கள் அதை புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க மேல நீங்க எந்த நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதே நம்பிக்கை உங்களுடைய பிள்ளைகள் மேல வைங்க. கண்டிப்பா அவர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள், தாராளமாக முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. நீங்க வீடுகளுக்கு புது பொருட்கள் வாங்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, இன்னை நாள் வரைக்குமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய வீட்டுல இது வாங்கிட்டு வந்து வைக்கணும், இதை செய்யணும்னு.